நம்ம குமரனுடைய அன்புக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஆள் இந்த கங்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம விஜய் காவேரி பைக்கில் போகிற அந்த சீனை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் பயங்கர ஹாப்பி மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க விகா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். குமரனை பார்க்குறதுக்கே ரொம்பவே பாவமாக இருக்குது. தொடர்ந்து கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லாமல் தான் வேலை பார்க்குறாரு. ஆனால் விஷயம் தெரியாத கங்கா எந்த அளவுக்கு குமரனுடைய மனசை கஷ்டப்படுத்த முடியுமோ எல்லாமும் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வந்த குமரன் கிட்ட கங்கா ஒரு மாதிரி ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பேசுகிறாங்க. குமரன் மனசுக்குள்ளேயே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாருமே வெளியே பர்ச்சேஸ் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. குமரனையுமே வந்து கங்கா கூப்பிட்றாங்க. குமரன் இருந்துக்கிட்டு எனக்கு கடையில் இன்னும் ஒர்க் இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதனால கங்கா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. குமரனை பிடிச்சி கங்கா திட்டி விட்டுறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு ஹால் தான் புக் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு குமரனை மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு பணம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் கங்கா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் அந்த இடத்துல வந்து குமரன் வந்து பேசுகிறாங்க. கங்கா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்றா. எல்லார் முன்னாடியும் தன்னை விட்டு கொடுத்து பேசுகிறத வந்து க குமரனால் கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கிட்டையுமே இந்த மாதிரி கங்காவுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை வந்து நீ சொல்லிடு, மேக்கப்லேருந்து எல்லாமும் நான் வந்து பணத்தை கொடுத்துக்கிறேன், பணத்தை பற்றிலாம் யோசிக்க வேணாம், எல்லாமும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அதே டைம் வந்து நான் தான் இதெல்லாம் ஏற்பாடு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு தெரிய வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏமாம்மா நீங்கள் தான் இவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே சந்தோஷப்படுவா, ஏன் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு வந்து காவேரி கேட்கும்போது, நான் பண்ணதா சொன்னால் அது அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக குத்தம் சொல்லுவா காவேரி, அதான் நீ சொன்னதாவே சொல்லிக்கோ, எதுவும் கங்காவுக்கு வந்து தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரன் வருத்தப்படுறதை பார்த்த நம்ம காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏமாம்மா அப்படிலாம் நினைக்கிறீங்க, சரி காவேரி நான் சொன்னதெல்லாம் பண்ணிடு, எனக்கு கடையில் இன்னும் பேலன்ஸ் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. குமரன் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாங்க. ராப்பகலாக கண்ணெல்லாம் முழிச்சு. அப்பப்போ நம்ம நிவின் விஜயுமே குமரனுக்கு ஹெல்ப்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா ஒரு பக்கம் ரொம்பவே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரதில்ல குமரன், என்ன ஏதுன்னு எதுவுமே வந்து கண்டுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பாக நினச்சிக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. குமரன் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாரு. அதை கொஞ்சம் கூட கங்கா வந்து புரிஞ்சுக்காம குமரனை வந்து கஷ்டப்படுத்துறது தான் ஒரு வேலையாகவே வச்சுருக்கிறாங்க.
இங்கே பாட்டி, சாரதா, காவேரி எல்லாருமே வந்து கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. விஜயும் காவேரியும் பைக்கில் போகிறாங்க. அப்போது காவேரி இருந்துக்கிட்டு இந்த விஷயத்தை பற்றி தான் ரொம்பவே புலம்புறாங்க. ஏன் மாமா அக்கா கிட்ட இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடச்ச விஷயத்த சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, காவேரி இதை பற்றி பேசுகிறத கொஞ்சம் விடுறையா, நம்ம இப்போது வெளியே வந்திருக்கிறோம், கொஞ்சம் ஜாலியாக பேசு, இந்த மாதிரி நம்ம வெளியே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு யோசிச்சு பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, அண்ணனுக்கு எப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தெரியும் சரியா, அது அந்த விஷயத்தை பற்றி நம்ம எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, அக்கா ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்களே, அதனால தான் கோவம் சீக்கிரமே பறந்துடும், அந்தளவுக்கு குமரன் அண்ணை வந்து கங்காவுக்காக ஒரு ஒரு விஷயமும் பண்ணுறாரு, எவ்வளோ கஷ்டப்படுறாரு தெரியுமா அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பைக் ரைடை வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சுறாங்க ரெண்டு பேருமே. ஒரு அழகான சாங்லாம் போயிட்டுருக்குது. இங்கே நம்ம விஜய் காவேரி ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் தான் இருக்கிறாங்க. காவேரியை விஜய் வந்து ஒரு பெரிய கடைக்கு வந்து கூப்பிட்டு போகிறாரு. காவேரி உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாமும் வாங்கிக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு, ஏங்க இப்போது நம்மக்கிட்ட பணமே இல்லை, இதெல்லாம் எதுக்குங்க, தேவையில்லாத செலவு, எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, அப்படிலாம் எதுவும் சொல்லக்கூடாது, ஃபங்க்ஷனில் நீ ரொம்ப அழகாக இருக்கணும், என் பொண்டாட்டி எப்போதுமே அழகு தான், நான் சொல்கிறத கேளு காவேரி, உனக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே வாங்கிக்கோ, ஃபங்க்ஷனில் வந்து நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் வருவாங்க, சொந்தக்காரங்களாம் வருவாங்க, அவங்க முன்னாடி நல்லா கெத்தாக நிற்க வேணாமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து சமாதானப்படுத்தி, உனக்கு பிடிச்ச மாதிரி சாரீ எடுத்துக்கோ, சாரீ தான் நீ ஃபங்க்ஷனுக்கு கட்டணும், அப்போ தான் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா சாரீலாம் செலக்ட் பண்ணுறாங்க. விஜய்க்கு வேஷ்டி ஷர்ட் எல்லாமே எடுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. நல்லா பல்காக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சாரதா எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை பார்த்தா கங்கா வந்து பயங்கர கோவப்படுறாங்க. இவங்க ஃபங்க்ஷன் மாதிரி இவங்க நல்லா வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஆனால் நம்ம கூட இருக்க வேண்டிய ஆள் இப்படி வேலை வேலைன்னு சொல்லிட்டு கடையே கதி அப்படின்னு சொல்லிட்டு தெரிகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பொறாமப்பட்டு ரொம்பவே கோ கோவத்துலேயும் நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரியை வீட்டில் விட்டுட்டு நம்ம விஜய் வந்து குமரனுடைய கடைக்கு தான் கிளம்புறாரு. இங்கே குமரன் எல்லா ட்ரெஸ்ஸையுமே வந்து சூப்பராக ஸ்டிச் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறாரு. ஆனால் வர வேண்டிய ஆள் தான் வரலை, இன்னுமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இங்கே கங்காவுக்குமே வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம நிவின் அண்டு விஜயுமே கடைக்கு வந்துடுறாங்க. என்னன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சா, பாவம்னா நீங்கள் ரெஸ்ட்டே இல்லாமல் தச்சுட்ருக்குறீங்க நாலு அஞ்சு நாளாக, உங்களை பார்க்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நாளைக்கு ஃபங்க்ஷன் வேறு, வீட்டில் கங்கா வேறு ரொம்பவே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்களா இருக்கிறாங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு அவ்வளோதான் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு, இப்போ கங்காவுக்கு தான் ப்ளவுஸ் தைச்சிட்ருக்கிறேன், இப்போது அந்த ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாத்தையுமே வாங்கிட்டு போய் வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. சரி நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல் இங்கே நிவின் விஜயுமே வெயிட் பண்ணுறாங்க. இங்கே வீட்டில் வேறு நிறையா வேலை இருக்குது, சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் கொடுத்தவர் வந்து வரவே இல்லை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. உடனே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு அவருக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ரீச் ஆகலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து பசுபதி வராரு அந்த இடத்துக்கு. பசுபதியை பார்த்ததுமே இங்கே நிவின், குமரன், விஜய் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நீ எதுக்காக இப்போ வர, என்ன வாங்கினதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவ்வளோ சீக்கிரத்துலலாம் எதையும் நான் மறக்க மாட்டேன், வாங்கினதை வந்து நான் மறுபடியும் வந்து கொடுக்க வேணாமா கொடுத்தவங்களுக்கு, அதுதான் என்னோடய பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு என் டைலாக்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. என்ன குமரன், உனக்கு தான் ஃபஸ்ட்டு நான் ஒரு ஆப்பு வைக்கணும்னு நினச்சேன், அதனால தான் நீ இப்போது என்ன தான் எத்தனை நாள் வெயிட் பண்ணாலும் உனக்கு ஆர்டர் கொடுத்தவன் வந்து திருப்பி வரமாட்டான், வரப்போகிறதே கிடையாது. ஏன்னா இது என்னோடய செட்டப் தான், உன்னை வந்து நான் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே நம்ம குமரனுக்கு தலையில் மிகப்பெரிய இடி விழுந்தாப்புல இருக்குது. ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கண் கலங்கி நிற்கிறாரு. எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நீங்கள் என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கிறீங்க, இது வந்து சாம்பிள் தான், ஃபஸ்ட்டு குமரா உன்னை தான் நான் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு இதில் இருந்தேன். அடுத்தடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஆட்டத்தை இனிமே தான் ருத்ர தாண்டவம் ஆட போகிறேன். பசுபதி பேசுகிறத கேட்டுட்டு இங்கே நிவின் விஜயும் ரொம்பவே கொந்தளிச்சு போயிட்டு இங்கே பசுபதி கூட வந்து சண்டை போடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படிலாம் பண்ணுவ, பாவம் இதுக்காக எவ்வளோ மெனக்கட்டுருப்பார் தெரியுமா குமரன் அண்ணன், எவ்வளோ கஷ்டப்பட்டார் தெரியுமா அந்த நாலஞ்சு நாளாக இப்படி பண்ணிட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. இங்கே பாரு, என் மேலே கை வச்சிங்கன்னா என்ன பண்ணுவேனே தெரியாது, இதெல்லாம் சாம்பிள் மட்டும்தான், இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இருக்குது தெரியும், இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பொறுமையாக பாருங்கள். என்ன நாளைக்கு என்ன வளைகாப்பு ஃபங்க்ஷனாக, எல்லா விஷயம் எனக்கு தெரியும், ரொம்பவே நல்லபடியாக வளைகாப்பை வந்து சீரும் சிறப்புமாக நடத்துங்க, அதுக்கெல்லாம் பணத்துக்கு எங்கே போவீங்க குமரன், நீ இந்த ஆர்டரை வந்து எதுக்காக எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அதான் சரியான நேரத்தில் வந்து ஆர்டரை அனுப்புகிற மாதிரி அனுப்பிச்சி விட்டு உனக்கு பெரிய ஆப்பா வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து பேசுகிறாங்க. கோவத்தில் இங்கே நம்ம நிவின் விஜய் வந்து பசுபதியை அடிக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் ராகவ் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. என் அப்பா மேலே க அப்பா மேலே கை வச்சீங்கன்னா என்ன பண்ணுவேனே தெரியாது, இந்த கடையை அப்படியே பார்த்தீங்கன்னா கொளுத்தி விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டுறாரு. உடனே குமரன் இருந்துக்கிட்டு விடுங்க, தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை, பண்ணுறதை பண்ணிட்டானுங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் பத்தாது குமரன், எவ்வளோ ஆடுன புள்ள பூச்சி மாதிரி வாயே பேசாமல் இருந்த, இப்போது இந்த விஜய் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நீ ரொம்ப ரொம்ப என்னை சீண்டி பார்த்துட்ட, அதுக்கான ஒரு பரிசு தான் உனக்கு இப்போ கிடச்சது, இதெல்லாம் வந்து உனக்கெல்லாம் பத்தாது, கூடிய சீக்கிரத்துலேயே மறுபடியும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியும் ராகவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க போனதுமே இங்கே குமரன் வந்து அப்படியே ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. இதை வச்சு தானே நான் வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லபடியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ராப்பகலாக தூக்கமே இல்லாமல் வந்து நான் வந்து ரொம்பவே உழைச்சனே, ஆனால் இப்போ எதுவுமே இல்லாமல் போயிடுச்சே, நான் இப்போ என்ன பண்ணுறது, இந்த பணத்தை வச்சு தான் நான் கங்காவோட வளைகாப்பை கூட வந்து நடத்தலாம்னு நினச்சேனே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங் இங்கே குமரன் வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்த நம்ம நிவின் விஜய்க்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குமரனை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் குமரன் வந்து ரொம்பவே அழுதுகிட்டே இருக்கிறாரு. அப்போ விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் குமரன், நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் பணம் தரேன், நீங்கள் என்னெல்லாம் கங்காவுக்கு பண்ணணும்னு நினச்சிங்களோ அந்த பணத்தை வச்சு எல்லாம் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, நான் வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் என்னோட சொந்த காசில் செய்யணும்னு நினச்சேன், ஆனால் அது என்னால் முடியாமல் போச்சே விஜய். கங்கா சொல்கிறது கரெக்டு தான் விஜய், இப்போ நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நான் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன், கட்டின பொண்டாட்டிக்கிட்டேயே நான் வந்து அசிங்கப்படுற மாதிரி போயிடுச்சு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் வந்து புலம்புறாங்க. அண்ணா அப்படிலாம் பேசாதீங்க, இங்கே பாருங்கள், நான் உங்கள் சொந்த தம்பி தானே, சொந்த தம்பியாக தானே நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, இல்லை என்னை வெளியாள நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்குறாங்க. ஏன் விஜய் இப்படிலாம் பேசுகிறீங்க, கூட பிறக்கல தான், ஆனால் நீங்கள் என் கூட பிறந்த தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வரைக்குமே நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்தாங்க இந்த கார்டை வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, என்னெல்லாம் நீங்கள் கங்காவுக்கு நகைலாம் வாங்கி தரணும்னு நினச்சிங்களோ இதை இதை வச்சு நீங்கள் வந்து எல்லாம் பண்ணுங்க, இதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலைன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டதுமே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு, நீங்கள் எனக்கு முக்கியம் விஜய், நான் வாங்கிக்கிறேன், கண்டிப்பாக அதை வந்து நான் உங்களுக்கு மறுபடியுமே செய்வேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் செய்யுங்க, நான் செய்ய வேணாம்னு சொல்லலை, உங்ககிட்ட பணம் எப்போ அதிகமாக இருக்குதோ அப்போ எனக்கு நீங்கள் மறுபடியும் கொடுத்தா போதும், ஆனால் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எ எதிர்பார்க்கல, உங்களோட விருப்பம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து குமரனுக்காக அப்படி வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரனை எப்படியோ நம்ம விஜயும் நிவினும் சமாதானப்படுத்தி குமரனை நார்மல் ஆக்கிறாங்க. இங்கே குமரன் வீட்டுக்கு வராரு. ஏடிஎம்மில் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்த குமரன் வந்து கங்கா கிட்ட வந்து இந்த மாதிரி வெளியே போகணும் கங்கா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்கா வந்து நான் எங்கேயும் வரல, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கங்கா உனக்காக தான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தான் உன்னை நான் வந்து வெளியே கூப்பிட்டு போகிறேன், எனக்கு எதுவும் வேணாம் சரிங்களா, நீங்கள் பண்ணதே போதும், வெளியாள் மாதிரி இப்போ வரைக்குமே நீங்கள் வந்து கடையில் இருந்துட்டு வரீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரன் இருந்துக்கிட்டு கங்கா கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நான் வந்து வளகாப்பை நல்லபடியாக நடத்தணும்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நீ எதுக்காக அதை புரிஞ்சுக்கிற மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொ கங்காவுக்கு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் ஒரு பெரிய ஆர்டர் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அதால் அதன் மூலம் எனக்கு பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவை வந்து எப்படியோ சமாதானப்படுத்துகிறாங்க. விஜய் தான் அந்த பணத்தை தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கங்கா வந்து கோவம் தான் படுவா, இந்த மாதிரி டைமில் அவளை எதுக்கு நம்ம கஷ்டப்படுத்தி பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே மறைச்சு கங்கா கிட்ட வந்து பொய் தான் சொல்லி வெளியே கூப்பிட்டு போகிறாரு. வெளியே கூப்பிட்டு போயிட்டு கங்காவுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ எல்லாத்தையுமே வந்து வாங்கி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் கங்கா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்கள் சந்தோஷத்தில் நம்ம குமரனையுமே வந்து கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. சாரிங்க, எனக்காக நீங்கள் ராப்பகலாக கஷ்டப்பட்டு எனக்கு இதெல்லாம் வாங்கி தந்திருக்கிறீங்களே, உங்களை நான் ரொம்பவே அவமானப்படுத்திட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல கங்கா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனுமே வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே மனசுக்குள்ளேயே வந்து விஜய் தான் இந்த பணத்தை தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அவள் வந்து அமைதியாக இருக்க மாட்டாளே, பிரச்சனை பண்ணுவாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் விஜய் நிவின் குமரன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்துக்கு போயிட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா வளகாப்புமே வந்து செம்மையாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. குமரனோட அம்மாவுமே வந்து குமரனோட அம்மா தங்கச்சி எல்லாருமே ஊர்லேருந்து வந்துடுறாங்க. இங்கே வளகாப்புமே நல்லபடியாக நடந்துகிட்ருக்குது. இங்கே நம்ம விஜய் காவேரியுமே பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருக்கிறாங்க. இங்கே வரவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு முன்னுரிமை கொடுக்கறத விட நம்ம காவேரிக்கிட்ட தான் வந்து பேசுகிறது செய்கிறது. நீ தானே ஃபஸ்ட்டு வந்து கன்சீவ் ஆன, உனக்கு தானே முதல்ல வளகாப்பு வச்சிருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இதனால் கோவப்பட்டு இங்கே சாரதாமாவை விஜய் காவேரியை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி என்னோட வளகாப்பு நல்லபடியாக நடக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்க இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸு போடுறாங்க. இதனால் குமரன் வந்து கோவப்படுறாரு. இங்கே பாரு, நீ பேசுகிறது சரியே இல்லை, இப்போது நீ இவ்வளோ ஒரு இது இந்த நிலமையில இப்போ நிற்கிற, இந்த உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் உனக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு யாரு காரணம், எல்லாத்துக்குமே விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியுமே வந்து சொல்லிடுறாங்க. இதனால கங்கா பயங்கர கோவப்பட்டு தெரியும் அப்போவே எனக்கு தெ நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டேன், அதெல்லாம் ஏன் தப்பு தான், நீங்கள் வந்து எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியுமே வந்து குமரனை கங்கா வந்து அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்க ஜுவல்ஸ் எல்லாம் வந்து கலட்ட போகிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, அக்கா அதெல்லாம் நீ வந்து எதுவுமே வந்து கலட்ட வேணாம், நீ வந்து ஃபங்க்ஷனை நல்லபடியாக வந்து செலிப்ரேட் பண்ணு, நாங்கள் இருக்கிறதானே உனக்கு பிடிக்கல, நான் இப்போவே கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே கங்கா வந்து சந்தோஷமாக வந்து ஃபங்க்ஷனை வந்து இது பண்ணுறாங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டக்கா நீ பண்ண விஷயம் ரொம்பவே சூப்பர் தான், அந்த காவேரி இங்கே இருந்தானா கண்டிப்பாக யாரும் யாருமே உன்னை கண்டுக்கவே இல்லை, இப்போ அவள் போனதுக்கு அப்புறம் தான் எல்லா பேரும் உங்ககிட்ட வந்து நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு விஜய் வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. தன்னை நினச்சி காவேரி ஃபீல் பண்ணுறத விட விஜயை நினச்சி தான் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அக்கா நம்மளை எதுனாலும் பேசியிருந்து அசிங்கப்படுத்தினா கூட எனக்கு கவலை இல்லை, எல்லாரும் முன்னாடியும் விஜயை அசிங்கப்படுத்திட்டா அசிங்கப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில் இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி வந்து காவேரியை பிடிச்சி தான் திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருது. இங்கே கங்கா பண்ணது பாட்டி அண்டு சாரதாமாவுக்கு கூட சுத்தமாக பிடிக்கவே கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வராங்க.
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கங்கா வந்து அப்படியே ருத்ரதாண்டவமே ஆடுறாங்க. குமரனை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாந்தியம்மா முன்னாடியே சாந்தியம்மா பிடிச்சிக்கிட்டு கங்காவை நல்லாவே வெளுத்து வாங்குறாங்க. ஏண்டி உன்னெல்லாம் என் பையன் கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம், நீ என் பையனை இப்படிலாம் வந்து பேசி கஷ்டப்படுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் பையனால் எனக்கு எதுவுமே கிடையாது, என்னை கொஞ்சம் கூட சந்தோஷமாகவே பார்த்துக்க மாட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து விஜயுமே பேச ஆரம்பிச்சுறாங்க. இதனால நம்ம காவேரி வந்து பயங்கர கோவப்பட்டு எங்கள் கங்காவுக்கு சரியான பதிலடி கொடுக்குறாங்க. உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே கிடையாது, உனக்கு கொஞ்சம் கூட நன்றி இல்லை, மாமா பாவம் தெரியுமா, அவர் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாரு, உன் மாமாவோட அருமை உனக்கு கொஞ்சம் கூட தெரியல, அவரை நீ எப்படிலாம் பேசுகிற, என்ன பேசு நான் தாங்கிக்குவேன், விஜய் எதுக்காக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பேசுனதுக்காகவும் கங்காவை போட்டு செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி நாங்கள் இந்த வீட்டிலேயே இல்லை, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம விஜய் காவேரி வந்து கிளம்புறாங்க. இங்கே சாரதாமாவும் பாட்டியும் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இந்த கங்கா ரொம்பவே ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.